என் ஜீவன் தேடும் தெய்வம் என் நெஞ்சில் வாரும் நேரம் என் உள்ளமெங்கும் பூ பூக்குதே, புது சந்தோஷங்கள் என தோன்றுதே. என் ஜீவன் தேடும் தெய்வம் என் நெஞ்சில் வாரும் நேரம் என் உள்ளமெங்கும் பூ பூக்குதே, புது சந்தோஷங்கள் என தோன்றுதே. வாரும் தேவா வாரும், புது வாழ்வை என்னில் தாரும், உன்னாசிர் பொங்க நான் வாழுவேன். வாரும் தேவா வாரும், புது வாழ்வு என்னில் தாரும், உன்னாசிர் பொங்க நான் வாழுவேன். என் ஜீவன் தேடும் தெய்வம் என் நெஞ்சில் வாரும் நேரம் என் உள்ளமெங்கும் பூ பூக்குதே, புது சந்தோஷங்கள் என்னில் தோன்றுதே. என்னை தேற்றும் உன் வார்த்தை உயிரானது, நான் உனக்காக உயிர் வாழ உரமாகுது. என்னை தேற்றும் உன் வார்த்தை உயிரானது, நான் உனக்காக உயிர் வாழ உரமாகுது. என யாழும் நினைவெல்லாம் நீ அல்லவா, என யாழும் நினைவெல்லாம் நீ அல்லவா, நீதம் துணையாகும் என் வாழ்வின் வரமல்லவா, வரமல்லவா. வாரும் தேவா வாரும், புது வாழ்வு என்னில் தாரும், உன்னாசிர் பொங்க நான் வாழுவேன். வாரும் தேவா வாரும், புது வாழ்வு என்னில் தாரும், உன்னாசிர் பொங்க நான் வாழுவேன். என் ஜீவன் தேடும் தெய்வம் என் நெஞ்சில் வாரும் நேரம் என் உள்ளமெங்கும் பூ பூக்குதே, புது சந்தோஷங்கள் என தோன்றுதே.
இந்த நாளின் காலை வேளை தியான வேளைக்காக உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். சங்கீதங்களின் புத்தகம் 1ஆம் அதிகாரத்தில் 3ஆம் வசனத்தில் பார்த்தீங்கன்னா, அவன் நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இலையுதிராதிருக்கிற மனுஷனை மரத்தை போல் இருப்பான், அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டு, அவன் யாரு? வேதத்தில் பிரியமாக இருந்து தியானமாக இருந்து வாசிக்கிற மனுஷன்தான், மனுஷனை பற்றி தான் சொல்லப்படுது. அவன் நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டு, தண்ணி நிறைந்த ஒரு தண்ணி போகிற ஒரு இடத்துல நடப்பட்ட மரம் எப்படி இருக்குன்னா, அது அதனதின் காலத்தில் கனி தந்து இலை உதிராதிருக்கிற மரத்தை போல் இருப்பான், அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். அப்போது நம்ம ஆண்டவருடைய வேதத்தில் பிரியமாக இருந்து அவருடைய வேதத்தை தியானிக்கும் போது நம்ம என்ன செய்கிறோமோ அதை வாய்க்கச் செய்வார், வாய்க்கச் செய்வார். என்னுடைய வாழ்க்கையில் நான் இதை அனுபவமாக பெற்றிருக்கிறேன். இலையுதிராதிருக்கிற மரத்தை போல அதினதின் காலத்தில் நமக்கு என்ன தேவையோ, எப்போ தேவையோ, எது தேவையோ, பிள்ளைகளுடைய காரியங்கள், குடும்பத்தின் காரியங்கள், ஊழியத்தின் காரியங்கள், நம்முடைய சொந்த காரியங்கள் எல்லாவற்றையும் அவர் நிறைவேற்றுவார். அதோடு மட்டுமில்லை, அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். நாம் செய்யப்போகிற, செய்து கொண்டிருக்கிற, இன்னும் செய்யப்போகிற, செய்த எல்லா காரியங்களையும் அவர் வாய்க்க பண்ணியிருப்பார். யோசித்து பாருங்கள், கடந்த காலங்களில் அவர் நம்ம எந்த செய்தாலும் வாய்க்க பண்ணினார். தொட்டதெல்லாம் தொலங்கும் அப்படிம்பாங்கள்ல, அது ஆண்டவர் நமக்கு கொடுக்கிற கிருபை. நாம் எதை நினைக்கிறோமோ அதை நிறைவேற்ற பலன் தருவார். அதுக்கு அவர் ஒத்தாசை பண்ணுவார். ஏன்னா காரணம் என்ன அப்படின்னா, நாம் வந்து அவருடைய வேதத்தில் தியானமாக இருக்கணும், அது பிரியமாக இருக்கணும். அப்போ நம்ம வாசிக்கணும். அப்போ நம்ம பாக்கியவானாக இருந்து இந்த மாதிரி நம்முடைய காரியங்கள் நடக்கும். நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்ட மரத்தை போல எப்போதும் செழிப்பாக இருந்து நமக்கு ஆண்டவர் கிருபை தருவாராம். அந்த கிருபையை நாம் பெற்றுக்கொள்ளணும்னா வேதத்தில் பிரியமாக இருக்கணும், இரவும் பகலும் தியானமாக இருக்கணும், அதை வாசிக்கணும், அதை அதன்படி நடக்கணும். அப்போ வந்து நம்மை ஆண்டவர் இந்த விதமாக ஆசீர்வதிப்பார். நாம் செய்வதையும் வாய்க்க செய்வாராம். நாம் செய்வதையும் வாய்க்க செய்வாராம். நம்ம என்னென்ன காரியங்கள் செய்கிறோமோ அதை வாய்க்க செய்வார். நமக்கு அதெல்லாம் கூட அதிசயமாக இருக்கும், அற்புதமாக இருக்கும். நான் கூட ஒரு தடவை, எனக்கு நிறைய சாட்சிகள் உண்டு இந்த மாதிரி காரியங்களில். எனக்கு தெரியாது, ஆனால் நான் செய்வேன், அதை ஆண்டவர் வாய்க்க பண்ணுவார், அவ்வளோதான். எனக்கு வந்து அதை பற்றி அறிவும் ரொம்ப இருக்காது, அதை பற்றி ஞானமும் இருக்காது. அதனால் ஆனால் ஆண்டவர் இந்த காரியத்தை செய்து முடிக்க செய்வார். அதுதான் அவருடைய கிருபை. அப்போது 9th படிக்கும்போது ஒரு தடவை பார்த்தீங்கன்னா, நான் இது கூட ஏற்கனவே சொல்லியிருப்பேன் சாட்சியாக. அந்த சயின்ஸ் லேப் வந்து அப்போ மொபைல் வேன், அதாவது நடமாடும் ஆய்வகம் அப்படின்னு வரும். அது ஸ்கூலுக்கு ஸ்கூல் கொண்டு வருவாங்க. அப்போம்லாம் ரொம்ப இந்த மாதிரி கிடையாதுல்ல, லேபு அதெல்லாம் கிடையாதா. அவங்க வந்து எங்களுக்கு எக்ஸ்பெரிமெண்ட் செய்து காமிப்பாங்க. அப்படி இப்போ எனக்கு சயின்ஸுனாலே ரொம்ப பிடிக்காது. நான் வந்து மேத்ஸ் தான் எடுப்பேன், எனக்கு ரொம்ப பிடிக்கும். சயின்ஸ் எனக்கு அவ்வளோ பிடிக்காது. ஆனாலும் கூட கிளாஸ் ஃபஸ்ட்டு வாங்கிடுவேன், எல்லாத்துலேயும் கிளாஸ் ஃபஸ்ட்டு வாங்குவேன். டீச்சர்ஸ்க்கு என்ன ரொம்ப பிடிக்கும், ஏன்னா நல்லா படிப்பேன் இல்லை. அதனால் அப்போ வந்து சயின்ஸ் லேபில் வந்திருக்காங்க, பிப்பெட்டில் அளவு எடுக்க சொல்கிறாங்க. எனக்கு அந்த பிப்பெட்டை பற்றி அறிவே அந்த நேரம் இல்லை, இப்போ கூட அது தெரியுது. அந்த நேரம் அந்த ஞானம் இல்லை பாருங்கள். அப்போ அது வந்து என்ன செய்யணும், உரியணும். உறிஞ்சிட்டு அந்த அளவு வந்தோடனே டப்புன்னு மேலே பொத்தணும். அப்படி வந்து அதனுடைய இதை எடுக்கணும். அப்போ அவங்க வந்து கூப்பிட்றாரு, யாராவது வந்து ஒரு கேள் வந்து எடுமா, ஒரு கேள் வந்து எடுமாங்காரு. ஒருத்தரும் எந்திரிக்க மாட்டேங்காங்க. நானும் எந்திக்கலை, ஏன்னா எனக்கு ரொம்ப தெரியாது அதை பற்றி. அந்த நேரம் சயின்ஸே பிடிக்காது எனக்கு. அப்போ வந்து டீச்சர் சொல்லிட்டாங்க, லலிதா எந்திரி, நீ வந்து செய் அப்படின்ட்டாங்க. எனக்கு ஒன்றுமே தெரியாது. ஆனாலும் கூட என்ன செய்ய, அந்த நேரமே பாருங்கள் ஆண்டவர் என் கூட இருந்திருக்காரு. அதான் அதுக்காண்டி சொல்கிறேன், அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும், அந்த வார்த்தைக்காக சொல்கிறேன். அப்போ நான் வந்து எழுந்திரிச்சிட்டு அதை வந்து உரியுதேன். உறிஞ்ச உடனே அப்படியே உரியும், டக்குன்னு அந்த அளவு வந்த உடனே டீச்சர் வந்து சொன்னா கரெக்டாக எடுத்துட்டாலேன்னு ஒரு சவுண்டு கொடுத்தாங்களே, டப்புன்னு பொத்திட்டேன் மேலே. கரெக்டாக அந்த அளவில் வந்து நிற்கி பாருங்க, ஆச்சரியமாக இருந்தது. இதெல்லாம் நம்முடைய செயல் இல்லை, நம்முடைய மூளை இல்லை, அவருடைய கிருபை. இப்படி எத்தனையோ காரியங்கள் என்னுடைய வாழ்க்கையில் எத்தனையோ காரியங்கள் சொல்லி முடியாது. அத்தனை காரியங்களை அவர் நடத்தியிருக்கிறார். அவர் செய்வதெல்லாம் வாய்க்கும். நமக்கு குருட்டாம்போக்கில் குருட்டுத்தனமாக செஞ்சுருப்போம், ஒன்றுமே தெரியாது, தெரியாமல் தான் செய்வோம். ஆனால் ஆண்டவர் அந்த காரியங்களை வாய்க்க பண்ணியிருப்பார். சில நேரம் ஒரு பொய் கூட சொல்லியிருப்போம், தெரியாமல் சொல்லியிருப்போம்னு வச்சுக்கோங்களேன். அந்த விவரம் தெரியாமல் அந்த காரியத்தை சொல்லியிருப்போம். சொல்லிவிட்டு ஆண்டவரே இது பொய்யா நெசமானு தெரியல, நான் சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லி ஆண்டவர்கிட்ட உடனே எந்த காரியமும் உடனே ஆண்டவர்கிட்ட சொல்லிடுவேன். அது எப்படிப்பட்ட காரியம்னாலும் சரி, என்னோடய ஃப்ரெண்டே அவர் தான். அப்படி சொன்னோடனே பார்த்தீங்கன்னா நம்ம பொய்யா சொல்லியிருப்போம்ல, அந்த காரியத்தை உண்மையாக்கிடுவார் ஆண்டவர். ஆச்சரியமாக இருக்கும். நம்ம பொய் சொல்லியிருப்போமே நினச்சி கலங்கிக்கிட்டு இருப்பேன், அதை உண்மையாக்கியிருப்பார். எத்தனை காரியங்கள் ஆண்டவர் நம்மை வெட்கப்படுத்தாமல் நம்ம நடத்தி, நம்மளை வழி நடத்தி ஆசீர்வதிச்சு செய்வதெல்லாம் வாய்க்க செய்தார் எனக்கு. இதே மாதிரி தேவனுடைய பிள்ளைகள் எல்லாருக்கும் அப்படி செய்வார். உங்களுடைய அனுபவம் நிறைய இருக்கும். அப்படிப்பட்ட கிருபை ஆண்டவர் நமக்கு தந்திருக்கிறார். நம்ம செய்வதெல்லாம் வாய்க்கும், நாம் செய்வதெல்லாம் வாய்க்கணும். நீர்க்கால்களின் ஓரமாய் நம்ம நடப்பட்ட மரமாவது இருக்கணும். அப்படின்னு நம்ம என்ன செய்யணுமா, கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாக இருக்கணும். இரவும் பகலும் அதை வாசிக்கணும், அதில் தியானம் செய்யணும். அப்படின்னா நமக்கு இந்த காரியங்களை ஆண்டவர் வாய்க்க பண்ணுகிறார். ஆமென். நீர்க்கால்கள் ஓரம் நடப்பட்ட மரமாய் எப்போதும் கனி கொடுப்பாய், தப்பாமல் கனி கொடுப்பாய். நீ வற்றாத நீரூற்றை போலிருப்பாய், வளமிக்க தோட்டத்தை போலிருப்பாய். கர்த்தரை நம்பி வாழ்ந்திருப்பாய், காலமெல்லாம் நீ செழித்திருப்பாய். கர்த்தரை நம்பி வாழ்ந்திருப்பாய், காலமெல்லாம் நீ செழித்திருப்பாய். ஆமேனப்பா. நீர் கொடுத்த வார்த்தைகளுக்காக நன்றி. நாங்களும் ஆண்டவரே உம்முடைய வேதத்தை அதிகமாக வாசிக்கும்போது நீர்க்கால்கள் ஓரமாய் நடப்பட்ட மரத்தை போல செழித்து செய்வதெல்லாம் வாய்க்க செய்வேன்னு சொன்ன வார்த்தைகளின்படி எங்களுடைய வாழ்க்கையில் நடத்த எங்களை.